அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். தமிழ்நாட்டினுடைய அறநிலையத்துறையையும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவையும் ரகசியமா ஆர் எஸ் எஸ் காரன் குத்தகைக்கு எடுத்துட்ட மாதிரி தெரியுது. நேற்றைக்கு நேற்றைக்கு முன்தினமும் பழனியில முத்தமிழ் முருகன் சர்வதேச மாநாடு என்று ஒரு மாநாட்டை தமிழ்நாட்டினுடைய அறநிலையத்துறை ஏற்பாடு செய்து நடத்தி இருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன்னா, முத்தமிழுக்கும் முருகனுக்கு என்ன சம்பந்தம்? முத்தமிழ் காவலர் கியாபி விஸ்வநாதன் சொன்னா அந்த மூன்று தமிழ் இலையும் நல்ல வல்லமை உடையவர். முத்தமிழ் அறிஞர் கலைஞர்னு சொன்னா இயல், இசை, நாடகம் எல்லாத்திலுமே ஒரு வல்லவர் அப்படி சொல்லலாம். முருகனுக்கு முத்தமிழுக்கு என்ன சம்பந்தம்? அதாவது அதிமுகவிலிருந்து வந்திருக்கிற மந்திரிகளுடைய யோகிதையினுடைய அளவுக்கு இது ஒரு உதாரணம். இவங்க ஒரு முருகன் மாநாடு நடத்துறாங்க. இந்த மாநாட்டில் மடாதிபதிகள் கலந்துக்கிறான். சரி, ரைட்டு, அவங்களுக்கு வேற வேலை கிடையாது, இதுதான் வேலை. மந்திரிகளுக்கு அங்க என்ன வேலை? சரி, மந்திரிகளை விடு, அவங்களுக்கு ஓட்டு தேவை. நீதிபதிகளுக்கு அங்க என்ன வேலை? ஒரு ரெண்டு நீதிபதி போய் அங்க கலந்துருக்கிறாங்க. கலந்துக்கிட்டது மட்டும் இல்ல, அபத்தம் அபத்தமா பேசியிருக்கிறார்கள். நண்பர்களே, அறநிலையத்துறை என்பது எதற்காக உருவாக்கப்பட்டது? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் மட்டும் இல்ல, இந்தியா முழுவதுமே எல்லா ஊர்கள்லையும் இந்து கோயில்கள்ல பெரிய ஃப்ராடு நடக்குது, பெரிய வந்து மோசடி நடக்குது, கோயில் நகைகளெல்லாம் வந்து அர்ச்சகர்களே திருடிட்டு போயிடுறான் என்று ஏராளமான புகார்கள். அங்கே வந்து இப்ப அறங்காவலர்கள்ங்கிற பெயரால வந்து உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஆதிக்க சக்திகள் எல்லாத்தையும் கொள்ளையடிக்கிறான். இதெல்லாம் தடுக்கணுங்கிறதுக்காகத்தான் அறநிலையத்துறை வேண்டும் என்று ஐயர்கள் தான் முதல்ல கோரிக்கை வச்சாங்க. நீதி நீதி கட்சி ஆட்சி காலத்தில் அது உருவாக்கப்பட்டது, அறநிலையத்துறை என்பது உருவாக்கப்பட்டது. அப்ப அறநிலையத்துறை இந்த அறநிலைய துறையின் கீழ் உள்ள அல்லது வெளியில இருக்கக்கூடிய கோயில்கள் மீது புகார் வந்தால் இவற்றையெல்லாம் கண்காணித்து நிர்வாகத்தை ஒழுங்குபடுத்துவதுதான் இவங்களுடைய வேலை. கோயில் கோயில காவடி தூக்குறது ஹெச்ஆர்என்சியினுடைய வேலை கிடையாது. ஆனா இப்ப ஹெச்ஆர்என்சி என்ன பண்ணுன்னு சொன்னா, காவடி தூக்குற வேலையை முருக கடவுளுக்கு மாநாடு நடத்துறேன்னு சொல்லி அங்கே போய் வந்து கூத்தடிக்கிறாங்க. இப்போ திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றோம் நம்ம. திராவிட மாடல் ஆட்சியினுடைய பிதாமகர், அதாவது திராவிட கருத்தியலின் பிதாமகர் என்று கருதப்படுகின்ற கருதப்படுகின்ற அவர்தான் தந்தை பெரியார். பல்வேறு அறிவியல் பூர்வமான சமூக நீதி கருத்துக்களுக்காக போராடி பலவற்றை வென்று கொடுத்தவர், நமக்கெல்லாம் நல்லா தெரியும்.
அவருடைய அடிப்படையான கொள்கைகளை இந்த மூட நம்பிக்கையை ஒழிக்க வேண்டும். இந்த நாட்டில் சமத்துவம் வேணும்னு சொன்னா அந்த சமத்துவத்திற்கு எதிராக இருக்கக்கூடியது சாதி, அந்த சாதியை நிலைநாட்டுவது மதம். அதனால சாதி மதம் இதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய கடவுள்களை ஒழிப்பது, பகுத்தறிவு பிரச்சாரம் செய்வது, கடவுள் மறுப்பை பிரச்சாரம் செய்வது என்பது திராவிட கருத்தியலுடைய அடிப்படைகளில் ஒன்று. அந்த அடிப்படைகளை ஏற்றுக்கொண்டுதான் அண்ணாவோ கலைஞரோ கடைசி வரையில் வந்து கடவுள் மறுப்பாளர்களாக இருந்தார்கள். ஆனால் இங்க ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கடமை இருக்கிறது, மத நம்பிக்கையை பாதுகாக்க வேண்டும் என்கிற கடமை இருக்கிறது. அதை வந்து ஒத்துக்குவோம். நீ அதோட நிறுத்திக்க. நீ கோயில் கோயிலா போய் காவடி எடுக்கிறதும் இந்த மாநாடு நடத்துறதுமா உன் வேலை? ஆகவே இதை மிக மிக கண்டிக்கத்தக்க ஒரு நடவடிக்கை. நான் இப்ப கோயில் அறநிலைத்துறையின் சார்பில் நீங்க வந்து கோயிலுக்கெல்லாம் கும்பாபிஷேகம் பண்றீங்க, கோடிக்கணக்கில் காசு செலவு பண்றீங்க. சேகர் பாபு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம காவி வெட்டிக்கிட்டு போயிட்டு வந்தாலும் ஊர் பூரா சுத்திட்டு திரியிறான். ஆனால் தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு கொள்கைகளை பிரச்சாரம் செய்வதற்கு இங்க ஏதாவது வழி இருக்கிறதா, அனுமதி இருக்கிறதா? நம்ம சாமி இல்ல, மதம் இல்ல, கடவுள் இல்லைன்னு பேசினாக்கா மத உணர்வுகளை புண்படுத்துகிறோம் என்று சொல்லி கேஸ் போடுறாங்க. அப்ப திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு திராவிட கருத்தியலை பேசுவதற்கு தடையும் ஆர் எஸ் எஸ் கருத்துக்களை பேசுவதற்கு அரசாங்க ஆதரவும் என்கிற இந்த இழிவான நிலைக்கு காரணமானவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அவர்கள் மக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்தப்பட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இப்போ இந்த ஆட்சி வந்து என்பது ஒரு மதசார்பற்ற ஆட்சி. இந்திய அரசியல் சட்டத்தின்படி இயங்குகின்ற ஒரு மதசார்பற்ற ஆட்சி. ஒரு மதசார்பற்ற ஆட்சி மதத்தின் பிரதிநிதியாக செயல்பட முடியாது. அதாவது இவங்க சொல்றபடி இந்த மதசார்பின்மையில எல்லா மதத்தையும் நாங்க சமமா மதிக்கிறோம்னு சொன்னா மதிச்சுட்டு போ. அவன் அவன் மத கடவுள்களை சாமியை கும்பிடுறான், திருவிழா நடத்துறான், என்ன அளவு போறான். ஆனா உனக்கு என்ன வேலை? முருகனுக்கு மாநாடு நடத்துறதுக்கும் கோயிலுக்கு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்றதுல போய் மந்திரி வடமுடிச்சு தேர் இழுக்கிறது என்ன என்ன செக்குலரிசம், என்ன மதசார்பின்மை? மதசார்பின்மையை கேள்விக்குள்ளாக்குன்ற வேலை தான் நீங்க வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா, முருகனுக்கு வந்து நம்ம விழா எடுத்தோம்னு சொன்னா ஆர் எஸ் எஸ் ராமனை தூக்கிட்டு வர்றான், நம்ம முருகனை தூக்கிட்டு போனாக்கா வந்து ஆர் எஸ் எஸ் செல்வாக்கை முறியடித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். இப்ப ஏற்கனவே முருகனை வந்து பார்ப்பனர்கள் வந்து ஜீரணித்து முருகனை சுப்பிரமணியனாக்கி கந்தனாக்கி ஸ்கந்தனை கந்தனாக்கி கந்தனாக்கிட்டான். இப்போ இப்ப எல்லாருமே ஒரு கட்டுக்கதையை உருவாக்கி முருகன்ங்கிறது வேற யாரும் கிடையாது, சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்த புள்ள, ரெண்டாவது புள்ள, அவர் வந்து கோச்சுக்கிட்டு மலை மேல போய் ஏறி உட்கார்ந்தது, கோமணம் கட்டிட்டு உட்கார்ந்தாரு என்றெல்லாம் பொய் கதைகளை கட்டுகிறார்கள். அவர் முருகன் வந்து சூரனை சூரமத் சூரபத்மன் என்கிற அசுரனை சம்ஹாரம் பண்ணாரு, அதுக்காக திருச்செந்தூர்ல வந்து சூர சம்ஹாரம் வந்து விழா நடத்துறேன் என்று ஏராளமான வந்து கார்த்திகை வந்து தீபம் ஏத்துற, இது புடலங்காய் இது கூட்டு பண்ற, பொட்டுக்கடலை வந்து பொறி பண்றேன்னு சொல்லி ஏதோ அக்கப்போர் பண்ணிட்டு தெரியறான். சரி, சாமி கும்பிடும் ஏதாவது பண்ணிட்டு தெரியறான். அரசாங்கத்துக்கு இங்க என்ன வேலை? இப்போ இந்த மாநாட்டில் முருகன் வந்து தமிழ் மரபை சார்ந்தவர், தமிழனுடைய கடவுள் அப்படிலாம் கொண்டாடுறாங்க. சரி, ரைட்டு. அது முருகன் என்பவர் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வந்து மலை சார்ந்த மக்களுடைய வழிபாட்டிற்குரிய ஒரு தலைவன் என்பது ஒரு மரபாக பின்பற்றப்படுகின்ற ஒரு கோட்பாடு. அதுக்கு பல கதையெல்லாம் கட்டுறானுங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் முருக வழிபாடு என்பது ஒரு மதம் அல்ல. அது ஒரு குறிப்பிட்ட, இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் வந்து குலதெய்வத்தை கொண்டாடுகிறார்கள். குலதெய்வம் என்பது எந்த மதத்தையும் சார்ந்ததல்ல. அவர்களுடைய குலத்தின் முன்னோர்கள், இறந்து போன முன்னோர்களை தெய்வமாக வழிபடுகின்ற மரபுதானே தவிர அதுல வந்து மதம் கிடையாது. இப்போ முருகன் வந்து தமிழ் கடவுள் என்று சொன்னாலும் அது குறிஞ்சி நில மக்களுடைய மரபார்ந்த வந்து தலைவன், அவ்வளவுதான். தலைவனாக தலைவனாக ஒரு குறியீடு, அவ்வளவுதான். அதுக்கு மதத்துக்கு சம்பந்தமே இல்லை. ஆனா அதை கொண்டாட்டு வந்து சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்த ரெண்டாவது புள்ள இந்து மதத்தினுடைய கடவுள்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் காரன் ஒரு பித்தலாட்ட பிரச்சாரம் பண்றான். அந்த பிரச்சார பித்தலாட்ட பிரச்சாரத்தை மறுக்காமல் அப்படியே முருகனுக்கு நான் வந்து கும்பாபிஷேகம் பண்றேன், காவடி எடுக்கிறேன், வந்து அலகு குத்துறேன்னு சொன்னா இது என்ன எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அதை ஒரு அரசாங்கம் எப்படி செய்வது? இதுதான் வந்து கண்டிக்க வேண்டிய விஷயம் என்று நாங்கள் கருதுகிறோம். அது மட்டும் இல்ல, ஒரு அரசாங்கம் மத வழிபாட்டு உரிமையை மதித்து நடப்பது வேறு. ஆனால் அரசாங்கமே மதத்தின் பிரதிநிதியாக இருந்து கொண்டு இந்த மாதிரி மாநாடுகளை நடத்துவது, மூடத்தனத்தை பரப்புவதற்காகவே மாநாடுகளை நடத்துவது மிக மிக வந்து கண்டிக்கத்தக்க ஒரு செயல். இந்திய அரசியல் சட்டத்தினுடைய ஐம்பத்தி ஒன்னு ஏ குடிமக்களுடைய கடமைகளை வலியுறுத்துகிறது, டியூட்டிஸ் ஆஃப் சிட்டிசன். அதுல முக்கியமானது என்னன்னு சொன்னா, இந்திய குடிமக்கள் அனைவரும் அறிவியல் உணர்வை நாடு முழுவதும் வளர்க்க வேண்டும், பரப்ப வேண்டும் என்பது குடிமக்களுடைய அடிப்படை கடமை. இப்ப நாம வந்து அறிவியல் சார்ந்த கடவுள் மறுப்பு கொள்கைகளை பேசினா இந்த அரசியல் சட்டத்தின்படி வழங்கப்பட்டிருக்கின்ற உரிமைக்கு எதிராகவே அரசாங்கம் வந்து போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்குது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு காட்டுமிராண்டித்தனத்துக்கு தமிழ்நாடே வந்து துணை போவது என்பது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர்கள் திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொள்வது உண்மை என்று சொன்னால் இந்த மத நடவடிக்கைகளிலிருந்து விலகி நிற்க வேண்டும். ஹெச்ஆர்என்சிக்கு ஒரே ஒரு வேலை தான். அது என்ன வேலைன்னு சொன்னா கணக்கு வழக்குகளை பார்க்கணும், ஒழுங்கா நிர்வாகம் நடக்கான்னு பார்க்கறது மட்டும்தான் அவன் வேலை. நீங்க அங்கே திருவிழா நடத்துறது, காவடி எடுக்கிறதுன்னு சொன்னா அந்த ஒவ்வொரு கோயிலுக்கும் வந்து அறங்காவலர் குழு என்று இருக்கிறது. அவன் பாத்துக்குவான், ஐயர் பாத்துக்கிறான், பூசாரி பாத்துக்கிறான். உனக்கு என்ன வேலை இங்கே? அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு அங்க என்ன வேலை? ஆக இது முழுக்க முழுக்க அறநிலைத்துறை அறநிலைத்துறை அமைச்சர் என்பவர்கள் ஆர் எஸ் எஸ் மறைமுகமாக விலை போய்விட்டார்களா அல்லது தெரியாமலேயே அவர்கள் ஆர் எஸ் காரர்களாக செயல்படுகிறார்களா என்பது நமக்கு தெரியவில்லை. இதை வந்து ஸ்டாலினுடைய ஆட்சி வந்து கடுமையாக கண்காணித்து இது மேல நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி அயோக்கியத்தனத்துக்கு திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய பல மந்திரிகளை துணை போவதுதான் ரொம்ப வேதனை. அங்க வந்து உலகம் பூரா என்ன நிலவரம்னு சொன்னா, உலகத்தில் பல நாடுகள் இந்த மத நம்பிக்கைகள் எல்லாம் விட்டு ஒழித்து விட்டு அவர்கள் அறிவியல் சார்ந்த கண்ணோட்டத்தில் வளர்ந்து வருகிறார்கள். இன்னைக்கு உலகத்தில் வளர்ந்த நாடு, சிறந்த நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற எல்லா நாடுகளிலும் மதம் சார்ந்த நம்பிக்கைகள் அழிந்து விட்டன. சீனாவிலே பாதி பேர் மதம் அற்றவர்களாக இருக்கிறார்கள். இப்போ ஸ்வீடன், டென்மார்க் போன்ற நாடுகளில் கிட்டத்தட்ட எண்பது விழுக்காட்டு மக்கள் மதம் சார்ந்த, மதத்தோடு எந்த விதமான தொடர்பும் மற்றவர்களாக இருக்கிறார்கள். பல பேருக்கு கடவுள் நம்பிக்கை கூட இருக்குது, ஆனா அவர்கள் எந்த மதத்தையும் குறிப்பிடுவதில்லை. அங்கெல்லாம் சென்சஸ் எடுத்தா எனக்கு எந்த மதம் கிடையாது, எந்த மதம், நான் எந்த மதத்தையும் சார்ந்தவன் அல்ல என்பதை மிக அழுத்தமாக சொல்லுகிறார்கள், அமெரிக்கா உட்பட. உதாரணத்துக்கு வியட்நாம்ல எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எண்பது சதவீதத்துக்கு மேலானவர்கள் எனக்கு மதம் எல்லாம் கிடையாதுப்பா என்று வெளிப்படையாக சொல்லுகிறார்கள். அப்போ முன்னேறிய சமூகங்கள் எல்லாம் இந்த கடவுள் நம்பிக்கை, மத நம்பிக்கை என்கிற காட்டுமிராண்டித்தனத்தை, ஐயா சொன்னது மாதிரி இந்த காட்டுமிராண்டி சிந்தனையை கைவிட்டு விட்டு அறிவியல் சிந்தனையை வளர்த்து கொண்டு வேகமாக முன்னேறுகிறார்கள். அந்த முன்னேறுகிறார்கள் என்று நம்முடைய நம்முடைய ஒரு பாட்டாளி வர்க்க பார்வையில அதுல முன்னே அந்த முன்னேற்றத்தை நாம் வேற மாதிரி பார்த்தாலும் கூட இந்த மாதிரி காட்டுமிராண்டிய காலித்தனம் எல்லாம் அந்த நாட்டில எல்லாம் கிடையாது. அப்போ முன்னேறிய நாடுகளில் இந்த பிற்போக்குத்தனங்களை விட்டொழிக்கிறார்கள். ஆனால் இந்தியா போன்ற நாடுகளில், இந்தியாவில இந்த கடந்த பத்தாண்டுகளில் வந்து பிஜேபி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்த வந்து அறிவியல் சிந்தனைக்கு வந்து முழுக்க தடை போட்டுவிட்டு இந்த மாதிரி காட்டு மிராண்டி மத கோட்பாடுகளுக்கு, பிற்போக்குத்தனங்களுக்கு கதவை திறந்து விட்டிருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டிலும் அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட கதவை திறந்து விட்டிருப்பது என்பது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த மாநாட்டில் பேசியிருக்கிற உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி பேசுறார், நாம் வந்து முருகனுடைய கொள்கைகளை நாடு முழுவதும் பரப்ப வேண்டும். முருகனுக்கு என்ன கொள்கை இருக்குது? கோமணத்தோட மலையில உட்கார்ந்துருக்கிறது தான், இல்ல மயில ஏறி சுத்துறது தான். அதை தவிர முருகனுக்கு என்ன கொள்கை இருக்கு? முருகனுக்கு ஏதோ கொள்கை இருக்கிறது மாதிரியும் அந்த கொள்கையை நான் பரப்பணும்னு சொல்லி ஒரு மந்திரி பேசுறானே, ஏன்னா அறிவாவும் இருக்கா கொஞ்சமாவது? இதையே வந்து நீதிபதிகளும் பேசுகிறார்கள். அப்புறம் பாத்தீங்கன்னா தீர்மானங்கள், ஏகப்பட்ட தீர்மானம் போட்டுக்கிறாங்க. இங்க வள்ளலார் கொள்கையை பேசினா அதுல ஒரு பொருள் இருக்கு, அது சமத்துவத்தை பேசினார், பிற்போக்குத்தனங்களுக்கு எதிராக நின்றார், இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள், கட்டுக்கதைகளை வந்து எதிர்த்து நின்றார். அவருடைய கொள்கைகளை பேசலாம். வள்ளுவர் இருக்கிறார், நம்முடைய தமிழினத்தின் வந்து மிகச்சிறந்த வந்து வழிகாட்டியாக. வள்ளுவருடைய கொள்கைகளை பேசலாம். முருகனுடைய கொள்கையை பேசுறது என்ன இருக்கு? முருகனுக்கு என்ன கொள்கை இருக்குது? முருகனுடைய பக்தர்களுக்கு காவடி எடுக்கிறது தான் கொள்கை, அழகு குத்துகிறது தான் கொள்கை. முருகனுக்கு என்ன கொள்கை இருக்குது? அப்ப எப்படி அபத்தமாக பேசுவது? மந்திரிகளும் பேசுகிறார்கள், நீதிபதிகளும் பேசுகிறார்கள். அந்த அதுல வந்து பெரிய கொடுமை என்னன்னு சொன்னா, அதுல தீர்மானம் போடுறாங்க. என்ன தீர்மானம் போடுறாங்க? முருகனுடைய பெருமையை நாடு முழுவதும் பரப்பணுமா? இந்த முருகனுடைய பெருமையை, முருகனுடைய ஆன்மீகத்தை நாடு முழுவதும் பரப்பணும். உருப்படுமா நாடு? கடவுள் இருக்கிறாரு, முருகன் தான் எல்லாத்துக்கும் காரணம், முருகனை கும்பிட்டா சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லி இப்படி காட்டுமிராண்டி சிந்தனை பரப்புவதை போல அயோக்கியத்தன்மை ஏதாவது உண்டா? அது அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. அப்புறம் ஒரு தீர்மானம் போட்டுக்கிறாங்க, எல்லாம் வந்து காலேஜ்லயும் வந்து காலேஜ் மாணவர்கள் எல்லாம் பள்ளி கல்லூரி மாணவர்களை முருகனுடைய திருவிழா காலங்களில், அதாவது சஷ்டி போன்ற காலங்களில் கந்த சஷ்டி கவசத்தை மனப்பாடம் செய்து ஒப்புவித்து அவர்களுக்கு வந்து பரிசு வழங்கலாம். என்ன அயோக்கியத்தனம் இது! பள்ளி மாணவர்களுக்கு அறிவியலை சொல்லிக் கொடுப்பியா, இல்ல மூடத்தனத்தை சொல்லிக் கொடுப்பியா? அப்போ தந்தை பெரியார் வாழ்நாள் முழுவதும் போராடிய அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்துகின்ற வகையில் அதற்கு எதிராக மூடத்தனத்தை அரசாங்கத்தை பரப்புவதும், அதற்கு வந்து மாநாடு நடத்துவதும், அதற்கு தீர்மானம் போடுவதும் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது மிக மிக கண்டிக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய குற்றச் செயல். இதற்கு பொறுப்பானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்ப ஸ்டாலின் கூட உட்கார்ந்த இடத்துல இருந்து ஏதோ திறந்து வச்சுட்டார் மாநாட்டை. உதயநிதி ஸ்டாலின் போய் அங்கே பேசுனது கூட ஏதோ புத்தாம்புதா பேசிட்டு போனார். ஆனா மந்திரி சக்கரபாணியும் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட நீதிபதிகளும் மற்றவர்களும் பேசிய பேச்சு மிக மிக அபத்தமானது, அறிவியலுக்கு எதிரானது. தமிழ்நாட்டு மக்களுடைய பகுத்தறிவு சிந்தனையை நசுக்குகின்ற பொசுக்குகின்ற வேலையை அவர்கள் செய்கிறார்கள். இது போன்ற நடவடிக்கைகளில், மதம் சார்ந்த நடவடிக்கைகளில் அறநிலையத்துறை எந்த விதத்திலும் தன்னை தொடர்புபடுத்திக் கொள்ளக்கூடாது. மந்திரி முதல்ல இந்த வந்து சேகர் பாபு முதல்ல வந்து காவி வேட்டி கட்டுறதை நிறுத்தணும். உன்னை காவி வேட்டி கட்டுறதுன்னா ஆர் எஸ் எஸ் போய் சேர்ந்து காவி வேட்டி கட்டிக்க. திமுகலே இருந்துகிட்டு திராவிட அரசியல் பேசிக்கிட்டு நான் காவி வேட்டியும் கட்டிக்கணும்னு சொன்னா இந்த காலித்தனத்தை அனுமதிக்க முடியாது. ஆகவே திராவிட மாடல் என்று நாம் இந்த அரசு சொல்லிக்கொண்டால் அதற்கு நேர்மையாக நடக்க வேண்டும். அறநிலையத்துறையை இப்போது முழுக்க முழுக்க அறநிலையத்துறை மட்டுமல்ல, சேகர் பாபுவையும் ஆர் எஸ் எஸ் காரன் வந்து ஜீரணம் பண்ணிட்டாங்கிற மாதிரி தெரியுது. இது ரொம்பவும் தமிழகத்திற்கு ஆபத்தானது. இதை அனைவரும் கண்டிக்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் இதை கண்டிக்க வேண்டும். முருகனை கும்பிடுறவங்க நீ கும்பிட்டு போங்க, அதை நாங்க வந்து யாரும் தடுக்கல. ஆனால் அரசு ஒரு மதத்தின் பிரதிநிதியாக இருப்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதற்கு பொறுப்பானவர்கள் பொறுப்பானவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பதில் சொல்லியே தீர வேண்டும். நன்றி.